வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீட்டில் இருக்கிற சென மாடு அப்புறம் கன்றுக்குட்டிங்கெல்லாம் நம்ம வந்து மத்தியானம் தீனி பார்த்தீங்கன்னா வந்து வைக்கோல் வந்து போட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு வந்து இந்த வீடியோ யாருன்னா புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. இது இந்த கன்றுக்குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற கன்றுக்குட்டிங்க. இந்த கன்றுக்குட்டிங்கெல்லாம் வந்து பால்லாம் வந்து மறந்துச்சுங்க. இந்த கன்றுக்குட்டி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வைக்கோல் வந்து சாப்பிட்டுன்னு இருக்குது கன்றுக்குட்டி. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாடுங்க, சென மாடு. நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி லாங் வீடியோ, லைவு, ஷார்ட்ஸு எல்லாமே நம்ம வந்து போடுவோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுங்க நண்பா. அதேமாதிரி நீங்கள் வந்து உங்கள் மாட்டுக்கெல்லாம் வந்து தீவனம், பில்லு, இந்த மாதிரி வை வக்கீல் இதெல்லாம் வந்து போடுவீங்களா? மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வைக்கோல் சாமான் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக இருந்துச்சு, பாதி வந்து போட்டு பாதி வந்து வச்சுருக்கிறேன். Okay, bye guys.